சர்க்குருவே சரணம். சாமிகிட்ட போயிருக்கும்போது சாமி வீட்டில் நடந்த சம்பவத்தை ஒரு ட்ரிப் சொன்னாங்க. அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஒருத்தர் வந்து பகவான்கிட்ட ரொம்ப மனசு வெறுத்து போய் வந்திருக்காரு. அதாவது அவர் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைனால மனசு வெறுத்து போய் எங்கேயாவது போய் ஓடி போயிடுவோம், ஏதாவது பண்ணிக்கிடுவோம் சொல்லி வந்திருக்காரு. அந்த ஒரு சாமியை கேள்விப்பட்டு சாமி வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனோடனே சாமி இங்கே இருந்து வேலை செஞ்சுருந்துருக்காங்க. இவர் மனசு வெறுத்து போய் சரி ஏதாவது பண்ணிக்குவோம் போகிறோம், யாரோ சாமிங்கிறாங்க, அவர் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு போயிருக்கார். அங்கே போனோடனே அவர் சாமி கூப்பிட்டு வேலை சொல்லியிருக்காரு. அந்த வேலை செஞ்சுருக்காரு. காலைல சாயந்தரம் செஞ்சுருக்காரு. செஞ்சு முடித்தோடனே சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டு அங்கேயே படுத்துட்டார். நைட் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் சாமி வந்து, டே சாமி ஊருக்கு போடா அப்படின்னாரு. அவர் இல்லை சாமி, நான் ஊருக்கு போகிற மாதிரி வரல, நான் ஊருக்கு போக மாட்டேன் சாமின்னு இருக்கார். அவர் அதட்டு போட்டு ஊருக்கு போடாங்கிறேன், போடா ஊருக்கு அப்படின்னு இருக்கார். சொன்னோடனே சரின்னு சொல்லி கேட்டவர் என்னமோ சாமி மனசை மாற்றிட்டார். அவர் எந்த நினப்பும் இல்லை அவருக்கு, இந்த சாகரன்னு நினப்பெல்லாம் மாறி சரின்னு சொல்லி ஊ ஊருக்கு போகிறதுக்கு பிடிக்கல. பக்கத்தில் வேறு ஊருக்கு போயிருக்கார். அங்கே வந்து என்ன பிரச்சனைனா, அவங்க பங்காளி ஒருத்தர் இவரை ஏமாற்றி சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு விட்டார். அப்புறம் ஊருக்கு வேறு ஊருக்கு போய் தங்கியிருந்துட்டு அங்கே இருந்திருக்காரு. அவங்க பங்காளி ஒருத்தர் ஏற்கனவே ஏமாற்றினவர் இவரை ஊரெல்லாம் தேடி கீடி கண்டுபிடிச்சி அவர் காலில் போய் விழுந்து, ஐயா தெரியாமல் உன்னை நான் அந்த மாதிரி ஏமாற்றிட்டேன், இந்த உனக்கு உண்டான பங்கை உன்ட்ட கொடுத்துட்றேன், உன் பங்கு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஏமாற்றி வாங்கின சொத்தை எல்லாத்தையுமே அவர்கிட்ட திருப்பி கொடுத்து என்னை மன்னிச்சிட்டு மட்டும் சொல்லு அப்படின்னாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம் போச்சு, என்னடா அது இந்த மாதிரி சொல்கிறாரு, என்ன நடந்துச்சு தெரில அப்படின்னு. அப்புறம் விசாரித்து பார்த்துருக்காரு. அவர் வந்து இவர் ஐயா கிட்ட வந்ததுலேருந்து அந்த அவங்க ஏமாத்தினவருக்கு தூக்கமே இல்லையா. வந்த ஒரு விஷயத்தை கூட சாமி கேட்கல, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அவர் எதுக்காக வந்திருக்காங்கன்னு. அந்த வேலையாக சாமி எல்லாமே பார்த்துருவாங்க. பார்த்து அவருக்கு போய் மிரட்டி அவரே தேடி கொடுக்க வச்சுட்டார். இப்படி அற்புதம்லாம் இந்த கலியுகத்தில் பகவான் சற்குரு தான் செஞ்சுருக்கார். இதெல்லாம் ஒவ்வொரு கதையாக அங்கே போகும்போது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். சர்க்குருவே சரணம்.